அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, என் போன்ற சகோதர சகோதரிகளே, நான் இப்போது உங்கள் முன்னால் நபி வழியில் திருமணம் செய்வோம் என்ற தலைப்பில் சிற்றுரையாற்ற வந்துள்ளேன். இதை கேட்டு பயனடைந்த நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. திருமணம் என்பது எல்லா தரப்பு மக்களும் பின்பற்றக்கூடியதாகும். திருமணம் என்பது எல்லாரும் ஒன்றுபட்டு இருந்தாலும் அதை நடத்துவதில் மக்கள் மத்தியில் வித்தியாசப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்துக்கள் ஒரு முறையில் திருமணம் நடத்துகிறார்கள், கிறிஸ்தவர்கள் ஒரு முறையில் திருமணம் நடத்துகிறார்கள். இவர்களுடைய திருமணங்களில் எல்லாம் சடங்கு, சம்பிரதாயங்கள், மூட பழக்க வழக்கங்கள் நிறைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய முஸ்லிம் சமுதாய திருமணங்களை பார்த்த நாங்கள் மற்றவர்களுக்கு சளைத்தவர்கள் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு நம் சமுதாய திருமணங்களில் சடங்கு, சம்பிரதாயங்கள், மூட பழக்க வழக்கங்கள் குறைவில்லாமல் நிறைந்திருப்பதை நம்மால் காண முடிகிறது. திருமணம் நடத்த வேண்டும் என்றால் உடனே காலண்டரை பார்க்கிறார்கள். அதில் நல்ல நேரம் எது, கெட்ட நேரம் எது என்று பார்க்கிறார்கள். அல்லது தங்கள் சாமிக்குமார்களிடம் சென்று நல்ல நேரம் பார்த்து தரும்படி கேட்கிறார்கள். இவர்களுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று கற்றுக் கொடுத்தது யார்? அல்லாஹ்வா அல்லது அவரின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா? இப்படித்தான் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்களா? எங்கே சொல்லுங்கள் பார்க்கலாம். இவைகள் எல்லாம் மாசு படைத்தவர்களிடமிருந்து பார்த்து கடைபிடிக்கப்பட்டு வரும் வழிகேடாகும். இது மட்டுமா, இந்திய இஸ்லாமிய திருமணங்கள் ஆடம்பரமாகவும் பகட்டாகவும் நடக்கின்றன. நபி இது நபிவழி திருமணத்திற்கு முற்றிலும் மாற்றமானதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹைருன் நிக்காஹி ஐசரஹு, எளிமையான திருமணமே சிறந்த திருமணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றை முஸ்லிம்கள் ஏன் கண்டுகொள்வதில்லை? இந்திய இஸ்லாமிய திருமணங்களில் பல அனாச்சாரங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. பத்திரிகை அடித்தல், பந்தல் போடுதல், வாழை மரம் கட்டுதல், அந்நிய பெண்ணை வீடியோ எடுத்தல், கருகமணி கட்டுதல், மாப்பிள்ளை கழுத்தில் மாலை மாட்டுதல், தாலி கட்டுதல், இன்னும் இது போன்ற பல அனாச்சாரங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இவற்றையெல்லாம் இஸ்லாம் அனுமதிக்கிறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்தார்களா என்று யாரும் சிந்திப்பதில்லை. மணப்பெண்ணை படம் பிடிக்கிறோம் என்ற பெயரில் ஒரு அந்நிய ஆடவன் உச்சி முதல் உள்ளங்கால் வரை பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து வீடியோ எடுக்கிறார். இது எவ்வளவு பெரிய கேவலமான காரியம் என்பதை இஸ்லாமிய சமுதாயம் பார்க்க வேண்டாமா? அது மட்டுமா, திருமணத்தில் ஆலிம்சா அல்லது சாஹிபு குத்துபா ஓதுவார். அதை மந்திரம் ஓதுவது மாதிரி ஓதி முடிப்பார். குத்துபாவில் ஓதப்படும் செய்திகள் அவருக்கும் தெரியாது, அங்கே கூடியிருப்பவர்களுக்கும் தெரியாது. பிறகு ஆலிம்சா என்பவர் நீண்ட துவா ஓதுவார். என்ன ஓதுகிறார் என்று இருப்பவர்களுக்கு பொருள் புரியாமல் பக்தி பரவசத்துடன் தலையாட்டி பொம்மை போல ஆமீன் ஆமீன் என்று கூறுவார்கள். பிறகு மிக சிரமத்திற்கு மத்தியில் மாப்பிள்ளை சுமந்து கொண்டிருக்கும் மூளையை மாலையை கலைச்சி ஒரு மூலையில் அனாதையாக தொங்க விடுவார்கள். அதை அப்படியே கவனிப்பார் இன்றி வருஷ கணக்கில் காய்ந்து கொண்டிருக்கும். இன்னும் ஏராளமான கூத்துகள் இருக்கின்றன. அது மட்டுமா, இந்திய இஸ்லாமிய திருமண நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலின்படி திருமண விருந்து என்பது மணமகன் தரும் வலிமா விருந்து மட்டும்தானே. பெண் வீட்டார் போடும் விருந்திற்கு நபி வழியில் எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் பெண் வீட்டு விருந்து என்ற நபி வழியில் இல்லாத செயல் முஸ்லிம் திருமணங்களில் நிறைந்துள்ளதை நாம் பார்க்கிறோம். இது மட்டுமா, நிறைந்துள்ளதை பார்க்கிறோம். இப்படித்தான் இஸ்லாமிய திருமணங்கள் சடங்கு சம்பிரதாயங்களுக்கு மத்தியிலும் நபி வழி திருமணத்திற்கு மாற்றமாகவும் அலங்கோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது போன்ற மார்க்கத்திற்கு முரணான செயல்களை விட்டொழிப்பது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கட்டாய கடமையாகும். இவைகள் எல்லாம் உணர்ந்து தவிர்த்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.